நான் வந்து பெனாசிர், திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து செங்கம்லேருந்து வரேன். ஸோ எனக்கு வந்து back pain நிறைய இருந்துச்சு. டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் எனக்கு ரொம்ப நிற்கவே முடியல, ரொம்ப பேக் பெயினாக இருந்துச்சு. ஸோ மற்ற ஹாஸ்பிட்டல்ஸ் போனேன், எல்லாருமே வந்து டேப்லெட்ஸ் கொடுத்து இது மாதிரி வந்து சாப்பிட்டு வாங்க மறுபடியும். ஆனால் அந்த டேப்லெட் சாப்பிட்ட அப்புறம் ஓகேவாக இருந்துச்சு. மறுபடியும் வந்து அந்த இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருந்துச்சு பெயின். அதுக்கப்புறம் ஷப்ரின்ற ஒரு ஃப்ரெண்டு அவங்க வந்து ரெஃபர் பண்ணாங்க. அவங்களும் ஒரு டீச்சர் தான். அவங்களுக்கு க்யூர் ஆகிட்ட அப்புறம் சரி போய் பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஓகே நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நான் இங்கே வந்து ஆக்சி ப்ளஸ்க்கு வந்தேன். ஆனால் ட்ராவலிங் டிஸ்டன்ஸ் எனக்கு டிஸ்கம்ஃபர்ட்டாக இருந்தாலும் நம்மளுக்கு உடம்பு க்யூர் ஆகுது, நம்ம வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாமல் நம்மளுக்கு க்யூர் ஆகுறதுனால ரிஸ்க் எடுத்து இவ்வளோ தூரம் வந்தேன். ஆனால் அதுக்கான பலன் எனக்கு கிடச்சிருக்கு. அது ஃபஸ்ட்டு நாள் வரும்போது என்னால் சுத்தமாக உட்காரவே முடியல, அப்படியே படுத்துட்டேன் நான். ரொம்ப முடியாமல் இருந்துச்சு, ரொம்ப பேக் பெயினாக இருந்துச்சு. இப்போ வந்து வித்தவுட் எனி மெடிசின்ஸ், அப்புறம் இன்ஜெக்ஷன்ஸ் இல்லாமல் எக்ஸசைஸ் வித் எக்ஸசைஸ், அதுக்கப்புறம் அவங்க வந்து கொஞ்சம் அந்த என்ன சொல் ப்ரீகாஷன்ஸ் அதெல்லாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணதுனால இப்போ 95% மேலே எனக்கு பெயின் குறைஞ்சிருக்கு. back pain குறைஞ்சி, back pain, legs pain, leg pain இருந்துச்சு, இது எல்லாமே எனக்கு குறைஞ்சிருக்கு. ஸோ வெளியில் வந்து உங்களுக்கு யார் யாருக்கு இது மாதிரி பேக் பெயின்ஸ் இருக்கோ, பேக் பெயின், லெக் பெயின், இது எல்லாமே வந்து ஸ்பைன் தான் வந்து மெயின். அந்த ஸ்பைனை வந்து கரெக்ட் பண்ணுறாரு சார், சிபி சார். அவர் வந்து ரொம்ப என்ன அப்ரோச் வந்து நல்லா இருக்கு. அவர் கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டும் வந்து சரியாகுது. அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த ஆக்சி ப்ளஸ்க்கு வாங்க. நீங்கள் வந்து உங்களோட back pain எல்லாம் கண்டிப்பாக க்யூர் ஆகும். Thank you.